இங்கே காத்திருக்கும் அன்பு சொந்தங்களே, உங்களோடு உரையாட தமிழகத்தின் சிங்கம், எங்களின் தங்கம் அண்ணன் டிடி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மாவை தன் கொடியிலே ஏந்தி ஊழலற்ற ஒப்பற்ற ஆட்சியை தமிழகத்திற்கு வழங்குவதற்கு அண்ணன் ttv dhinakaran அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தாய் அவர்களின் செல்லப்பிள்ளை அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு தங்களின் உற்சாக வரவேற்பை அளித்து ஊழலற்ற ஆட்சியை இங்கே நிறுவுவதற்கு கூடியிருக்கும் அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு உங்களை இருகரம் கூப்பி உற்சாகத்தோடு வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, மக்களின் சிங்கம் அண்ணன் டிடி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். சிரித்த முகத்திற்கு சொந்தக்காரர் அவர் முகத்தை பாருங்கள், சிரித்த முகத்திற்கு சொந்தக்காரர், ஊழலற்ற ஆட்சிக்கு ஒரு அடையாளம். புரட்சியாளர் முகத்தை தெரிகிறது. அண்ணன் டிடி அவர்களுக்கு வெற்றி சின்னமாகும்.
அங்க போயிடுவா. நான் கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், அண்ணா கொஞ்ச நேரம், அண்ணா கொஞ்ச நேரம், அண்ணா கொஞ்ச நேரம் வந்துங்கண்ணா.
வாகனம் அப்படி இருக்கணும், வாகனம் அப்படி இருக்கணும்.
அண்ணா போறோம். அண்ணா கொஞ்ச நேரம் வந்துங்கண்ணா, அண்ணா கொஞ்ச நேரம் வந்துங்கண்ணா, அண்ணா கொஞ்ச நேரம் வந்து, கொஞ்ச நேரம் வந்துங்க, அண்ணா கொஞ்ச நேரம் வந்துங்கண்ணா. வயிறு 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 வயிறு. அண்ணா கொஞ்ச நேரம் வந்துங்கண்ணா.
வெற்றி வேட்பாளர் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி இங்கு மரியாதை செலுத்துவார். மக்கள் செல்வர் அண்ணன் அவர்கள் பொன்னாடை செலுத்துவார்கள்.
அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, நமது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக போட்டியிடுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் சி. அன்புமணி அவர்களை நமது வெற்றி சின்னமாகிய மாங்கனி சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு எச்சரிக்கை மணி அடிக்கின்ற விதமாக நீங்கள் இந்த தேர்தலில் மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து அன்பு சகோதரர் சி. அன்புமணி அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இது இடைத்தேர்தல் தான். இந்த தேர்தலின் வெற்றி தோல்வி என்பது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தப் போவதில்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கின்ற விதமாக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் மாம்பழ சின்னம். 3 வருடத்துக்கு முன்பு திமுக என்னெல்லாம் தேர்தல் அறிக்கையில சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அதில் 90% வாக்குறுதிகளை இன்று வரை அவர்கள் நிறைவேற்றவில்லை. மக்களை ஏமாற்றியே இந்த ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராயம், கஞ்சா போன்ற போதை மருந்துகள் தமிழ்நாட்டின் மூலை முழுக்கெல்லாம் பரவி இன்றைக்கு தினம் தமிழ்நாட்டில் ஒரு கொலையாவது வீழ்கின்ற அளவிற்கு தமிழ்நாடு ஒரு கொலைக்களமாக மாறிவிட்டது. 20 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள், கஞ்சா போன்ற போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை பயன்படுத்தி இன்றைக்கு கூலிப்படையாக அவர்களை மாற்றி தமிழ்நாட்டில டிவியை திறந்தோம்னா சரி, பத்திரிகையை விரிச்சோம்னா சரி, ஏதாவது ஒரு பகுதியில ஒரு கொலை நடக்குது. அவ்வப்போது அரசியல் கட்சி தலைவர்களும் கொலை செய்யப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் மூல காரணம் இந்த ஆட்சியில காவல்துறை செயல்பட விடாமல் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற திமுகவினரின் செய்கின்ற அத்துமீறல்கள், அடாவடித்தனங்கள் தான் அதற்கு காரணம் என்பது தெல்ல தெளிவாக தெரிந்து வருகிறது. இன்றைக்கு கூட பத்திரிகைகளை பார்த்த கடந்த 30 நாட்கள்ல 150 கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ஒரு நாளைக்கு 3 பேர் குறைந்தபட்சம் கொல்லப்படுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் செயின் பறி, சங்கிலி அறுப்பு, ரோட்ல நடமாடுகின்ற பெண்களிடம் செயின் பறிப்பு, அதில கொலைகள், அதுபோல செல்போன் திருட்டு போன்ற விஷயங்கள்ல கொடுமையான காரியங்கள்ல இன்றைக்கு 20 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களை இன்றைக்கு கைதாவதை பார்க்கின்றோம், ஈடுபடுவதை பார்க்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் இந்த ஆட்சியில கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுவதுதான். எங்கு பொதுமக்களுக்கும் சரி, அரசு அதிகாரிகளுக்கும் சரி, அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கும் சரி, இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு காட்டாட்சி தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் தேர்தல் வந்துவிட்டால் ஏழை எளிய மக்களுக்கு 1000மும் 2000மும் கொடுத்து எப்படியாவது வெற்றி பெற்றால் போதும் என்று மக்களை ஏமாற்றி இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை, மாணவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. தேர்தல் அறிக்கையிலே சொன்னது போல 30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு அவர்களது கல்வி கடன் எல்லாம் ரத்து செய்வோம் என்று சொன்னதை இதுவரை இந்த ஆட்சியாளர்கள் செய்யவில்லை. விவசாயிகளுக்கு அவர்கள் கூட்டுறவு வங்கிகளிலே வாங்கிய கடனை எல்லாம் தள்ளுபடி செய்வோம், நகை கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னவர்கள் அதை செய்யவில்லை. இன்னும் சொல்ல போனால் விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு 10 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்று சொன்னவர்கள் அதையும் செய்யவில்லை. இன்றைக்கு இளைஞர்கள் எல்லாம் போதைக்கு அடிமையாகி கூலிப்படைகளாக மாறுகின்ற அளவிற்கு நாடு கெட்டுப் போய் வருகிறது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், சமுதாயத்திலே அடித்தட்டிலே உள்ளவர்கள் அனைவருமே, ஏன் மேல்தட்டிலே உள்ளவர்கள் கூட இன்றைக்கு நிம்மதியாக இருக்க முடியாத சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற நிலைமையிலே தமிழ்நாடு இருக்கின்றது. எங்குமே யாருமே தனியாக செல்ல முடியவில்லை. இரவு 7 மணியில சென்னையில மிகவும் பிஸியான இடத்துல ஒரு தேசிய கட்சியின் மாநில செயலாளர் கொலை செய்யப்படுகிறார் இரவு 7 மணிக்கு. அது கூலிப்படை அமர்த்தி அந்த கொலைகள் நடக்கிறது. அதாவது நாட்டில் அங்கொன்று இங்கொன்றுமாக இது போன்ற வன்முறை சம்பவங்கள் நடைபெறுவது இயற்கை. திருட்டு, கொலை, கொள்ளை நடப்பது இயற்கை, நடந்து வந்தது கடந்த காலங்களில். ஆனால் இந்த 3 ஆண்டுகளிலே தினம் ஒருவராவது கொலை செய்யப்படுகின்ற அளவிற்கு தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கிறது. ஆளுங்கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு துணை போகாத அதிகாரிகள் இன்றைக்கு அச்சுறுத்தப்படுகிறார்கள். மணல் கடத்தல் போன்ற இல்லீகலான விஷயங்கள்ல ஆளுங்கட்சியின் தொடர்பு இருக்கிறது. எங்கே கள்ளச்சாராயம் விற்கப்பட்டாலும், எங்கே போதை மருந்து வியாபாரம் இருந்தாலும் அதில் ஆளுங்கட்சியின் தொடர்பு இருக்கின்றது. மணல் கடத்தலை தட்டி கேட்கின்ற அதிகாரிகள் கொல்லப்படுகிறார்கள், காரை விற்று ஏற்றி கொல்லப்படுகிறார்கள். இது போன்ற சம்பவங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மூலை முடுக்கெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போதா குறைக்கு இவர்கள் சொத்து வரியை 100% உயர்த்தி விட்டார்கள். பால் போன்ற பொருள்களின் விலைகள் 6 முறை உயர்த்தப்பட்டிருக்கிறது. விலைவாசி ரெக்கை கட்டி பறக்கிறது. நியாய விலை கடைகளில பாமாயில், பருப்பு போன்ற பொருட்கள் கூட இன்றைக்கு தட்டுப்பாடாக இருக்கிறது. அதுபோல கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது எல்லா தொகுதிகளிலுமே 1000 ரூபாய் கொடுக்கின்றோம், பெண்மணிகள், வீட்டு தாய்மார்கள் அதை நீங்கள் சரி எங்களுக்கு திமுகவிற்கு வாக்களிக்கவில்லை என்றால் அந்த 1000 ரூபாய் நிறுத்தி விடுவோம் என்று எல்லா தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஊர்களிலும் தாய்மார்கள் மிரட்டப்பட்டார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த ஆட்சி என்ன 1.5 ஆண்டு காலத்தில தமிழ்நாடை பது பாலாளத்திலே கொண்டு செல்லவிடும் என்பதுதான் உண்மை. முதலமைச்சர் இங்க முதலமைச்சர் ஓட்டு கேட்க வந்தாராமா? முதலமைச்சர் வந்தாரா ஓட்டு கேட்க? வரமாட்டார். ஏன்னா கள்ளக்குறிச்சிக்கு போனா அங்கே அவர் சொல்றார், சட்டமன்றத்தில் நான் ஒன்றும் ஓடி ஒளியில, ஓடி ஒளிய யாரும் சொல்லல உங்களை. கள்ளக்குறிச்சிக்கு போய் அங்க அந்த கள்ளச்சாராயத்தில் 65 பேர் இறந்திருக்காங்க, அவங்க குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்ல செல்லவில்லை என்று கேட்டால் நான் எதையும் கண்டு ஒளிபவன் அல்ல என்று சொல்கின்ற அளவுக்கு முதலமைச்சர் இருக்கார். அதனாலதான் பயந்துட்டு இங்க விக்கிரவாண்டி தேர்தலில் ஓட்டு கேட்க வரல. இல்லாட்டி நேரம் வந்திருப்பாரு, அது கூட தைரியம் இல்லை. 10-15 அமைச்சர்களையோ எம்பிக்களையோ எம்எல்ஏக்களையும் போட்டு ஓட்டுக்கு 2000 5000 என்று கொடுத்து உங்களை எல்லாம் விலைக்கு வாங்கிவிடலாம் என்று அவர்கள் முதலமைச்சர் இன்றைக்கு சென்னையிலேயே அமர்ந்து கொண்டு உங்களுக்கு தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் வீட்டிலே உள்ளவர்கள் பாதுகாப்பாக இருந்தால் போதும் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமைச்சர்களின் அடாவடித்தனங்கள், அமைச்சர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள், இதையெல்லாம் நீங்கள் பார்த்துதான் வருகிறீர்கள். இந்த தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு ஒரு சவுக்கடி கொடுக்கின்ற விதமாக நமது ஐயா ராமதாஸ் அவர்களின் வெற்றி வேட்பாளர், பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் சி. அன்புமணி அவர்களை நீங்கள் மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து அவருக்கு வெற்றியை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பகுதியிலே இருக்கின்ற அம்மாவின் தொண்டர்கள், அவர்கள் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் சரி, அவர்கள் வாக்குகளை வீணடிக்காமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி சின்னமாகிய மாம்பழ சின்னம். காரணம், அம்மா அவர்கள் 96 தேர்தலிலே அன்றைக்கு தோல்விக்கு பிறகு 98 அம்மா அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்று பாரத பிரதமராக வாஜ்பாய் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது தமிழ்நாட்டிலே 30 தொகுதிகளிலே அன்றைக்கு அம்மா அவர்கள் அமைத்த கூட்டணி வெற்றி பெற்றது. 96 படுதோல்விக்கு பிறகு 98 நாடாளுமன்ற தேர்தலிலே அம்மா அவர்கள் வெற்றி பெறுவதற்கு, அம்மா அவர்களின் கரங்களை வலுப்படுத்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அன்றைக்கு அம்மா அவர்களுக்கு உறுதுணையாக நின்றார். அந்த தேர்தலில நமது கூட்டணி 40-லே 30 தொகுதிகளிலே வெற்றி பெற்றோம் என்பது தெரியும். அதுபோல 2001 பொதுத் தேர்தலில் அம்மா அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு ஐயா ராமதாஸ் அவர்களும் ஐயா மூப்பனார் அவர்களும் அம்மா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அதிலே அம்மா அவர்கள் 96க்கு பிறகு தோல்விக்கு பிறகு 2001 மாபெரும் வெற்றி பெறுவதற்கு உதவி செய்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அம்மாவின் தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் இந்த தேர்தலிலே விக்கிரவாண்டி தொகுதியிலே வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் மாம்பழம் சின்னம் என்பதை மறந்துவிடாமல் உங்களது ஓட்டுகளை வீணடிக்காமல் நீங்கள் நமது எதிரியாகிய புரட்சி தலைவரும் அம்மாவும் அடையாளம் காட்டிய தீய சக்தியாகிய திமுகவிற்கு எதிராக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் மாம்பழ சின்னம். நமது வேட்பாளர் அருமை சகோதரர் சி அன்புமணி அவர்களை உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏற்கனவே 2016 இங்கே உங்களது வேட்பாளராக போட்டியிட்டு அவர் வெற்றி வாய்ப்பை இருந்தாலும் நல்ல வாக்குகளை அவருக்கு வழங்கினீர்கள். இந்த தேர்தலிலே நமது தொகுதியின் பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் எடுத்துரைக்க நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாய்ப்பளிக்கின்ற விதமாக மாம்பழ சின்னத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் மீண்டும் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்தியாவின் பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களின் கரங்களை வலைப்படுத்துவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது வெற்றி சின்னம் மாம்பழ சின்னம் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியில ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது கெடார் ஊராட்சி காணை ஒன்றியத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நமது கிளைக்கழக செயலாளர்கள் திரு சிவராஜ், திரு சுதாகர், திரு சேகர், கெடார் ஊராட்சி கழக செயலாளர் திரு செல்வராஜ் மற்றும் நமது மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் கோவிந்தராஜ், அமைப்பு செயலாளர் வானூர் கணபதி, காணை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் ராமச்சந்திரன், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் அண்ணாதுரை, கோலியனூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் ஜெயபாலன் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே நம்மோடு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற நமது கழகத்தின் துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் கோமிகி மணியன் அவர்களுக்கும், கழக துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் செந்தமிழன் அவர்களுக்கும், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ரங்கசாமி அவர்களுக்கும், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் சண்முகவேல் அவர்களுக்கும், கழகத்தின் பொருளாளர் எனது அன்பு சகோதரர் SK செல்வம் அவர்களுக்கும், நமது தேர்தல் பிரிவு செயலாளர் பார்த்திபன் அவர்களுக்கும், நமது தலைமை செயலாளர்கள் அருமை சகோதரர் DK Rajendran அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தொட்டியம் ராஜசேகரன் அவர்களுக்கும், கழக அமைப்பு செயலாளர் கார்த்திகேயன் அவர்களுக்கும், பாண்டிச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் எனது நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.